Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தை அமாவாசை அன்று அம்மன் கோவிலில் இந்த பாடலை சொன்னால் வாழ்வின் இருள் நீங்கி ஒளி வீசும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தை அமாவாசை அப்படின்னாலே முன்னோர் வழிபாடு தான் எல்லாரது ஞாபகத்திற்குமே வரும். ஆனால் அம்மன் கோவிலில் போய் நம்ம ஏன் இந்த பாடலை பாடணும் அப்படின்னா, நீங்கள் அபிராம பட்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்னை அபிராமியின் தீவிர பக்தரான அவர் அமாவாசையை வாய் தவறி பௌர்ணமி அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. அந்த மரண தண்டனையிலிருந்து அவரை காப்பாற்றுவதற்காக அன்னை அபிராமியே நேரில் காட்சி தந்து அமாவாசையை தனது காதணியை கழற்றி வீசி பௌர்ணமியாக ஒளிரச் செய்த தினம்தான் இந்த தை அமாவாசை. இந்த வைபவத்தை திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அன்னை அபிராமி ஆலயத்தில் இன்னமும் திருவிழாவாக கொண்டாடி வருகின்றார்கள். அன்றைக்கு abirami anthathi பாடப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த abirami anthathi பாடலைத்தான் நீங்களும் இந்த தை அமாவாசை அன்று அம்மன் கோவிலுக்கு சென்று பாட வேண்டும். இதன் மூலம் அன்னை அபிராமி உங்கள் வாழ்வில் உள்ள இருளை அகற்றி பௌர்ணமி போல் ஒளி வீச செய்வாள். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தை அமாவாசை நாளில் அபிராம பட்டருக்கு காட்சியளித்த அன்னை அபிராமி தனது காதில் உள்ள கம்மலை கழற்றி வானத்தில் வீசி நிலவை உதிக்க வைத்து பௌர்ணமி தினமாக மாற்றிய தினம்தான் இந்த தை அமாவாசை. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா திருக்கடையூரில் நிகழ்ந்துள்ளது. அமாவாசை நாளில் பௌர்ணமி வருமா அப்படின்னு எல்லோருமே சந்தேகத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது தன் மீது அளவு கடந்த பக்தி வைத்திருக்கும் அந்த பட்டருக்காக அன்னை அபிராமியே நேரில் வந்து அந்த அமாவாசை தினத்தை பௌர்ணமி நாளாக மாற்றிய அற்புதமான ஒரு நாள் இந்த தை அமாவாசை திருநாள். அன்றைக்கு நம்ம முன்னோர் வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். அதே போல் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மனை வழிபட்டு இந்த அபிராமி பட்டர் ஒரே நாளில் பாடிய 100 அந்த abirami anthathi பாடல்களில் உங்களுக்கு தெரிந்த பாடல்களை நீங்கள் பாடலாம். ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் ஒவ்வொரு பாடல் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேண்டும் அதுக்கு ஒரு ஒரு பாடல் இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு பாடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஒரே ஒரு பாடலையாவது நம்ம அன்றைக்கு அம்மன் கோவிலில் சென்று பாடும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இருளை அகற்றி நம் வாழ்வில் ஒளி வீச செய்வாள். பௌர்ணமி நிலவு போல நம்ம வாழ்க்கையில் ஒளி வீச செய்வாள் அன்னை அபிராமி. அந்த பாடல் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அபிராம பட்டரின் அந்த ஒரு பதிவு நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் போடுவோம். இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இப்போ அந்த பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே அப்படின்ற இந்த அற்புதமான இந்த abirami anthathi நூற்பயன் பாடலை நீங்கள் வந்து பாடும் பொழுது நிச்சயமாக அந்த அன்னை அபிராமி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்கள் கஷ்டங்களையும் போக்கி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வழியை காட்டுவாள், ஒளியை ஏற்றுவாள். இது வந்து நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றும் நீங்கள் வந்து செய்யலாம். எப்படியும் பக்கத்தில் ஒரு அம்மன் கோவில் இருக்கும், அங்கு போய் நீங்கள் கண்டிப்பாக இந்த பாடலை வந்து பாடுங்க. இதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணுவது ரொம்பவே எளிது. அல்லது நீங்கள் ஃபோனில் கூட கொண்டு போய் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பாடலாம். இந்த அதி அற்புத சக்தி வாய்ந்த தை அமாவாசை அன்னைக்கு இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது கூடவே நீங்கள் அந்த கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த நல்ல வாசனையான அந்த குங்குமம் வாங்கி அம்பாளுக்கு தானமாக கொடுங்கள். அது கூடவே 2 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து அம்மனை வந்து தரிசிச்சுட்டு வாங்க. அல்லது கோவிலுக்கு ஏதாவது தேவைப்படுகின்ற அந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. முடிந்தால் உங்களுக்கு அம்பாளுக்கு சாற்றுவதற்கு அந்த பட்டு கூட நீங்கள் எடுத்து சாற்றலாம். இது எல்லாமே மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்கள் அம்பாளை தாயாக நினைத்து உங்கள் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறப்பதற்கு இந்த பாடலை வந்து மனமாற பாடுங்கள். 10 நிமிடம் கோவிலில் அமர்ந்து அம்மனை வந்து நினைத்து உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள். பண கஷ்டம், மன கஷ்டம், சுபகாரிய தடைகள், நோய் நொடி பிரச்சனைகள், வேலையில் ஏதாவது பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக இந்த பாடலை பாடி அம்மனிடம் வந்து நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து விதமான கஷ்டங்களையும் அன்னை அபிராமி தாய் வந்து போக்கி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அவள் வந்து உங்களுக்கு கொடுப்பாள். மறக்காமல் இந்த வந்து செஞ்சு பாருங்கள். இந்த தை அமாவாசை அப்படின்றது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடியது. அன்றைக்கு இந்த சிறப்பான ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கைமேல் பலன்களை அள்ளி கொடுப்பாள் அன்னை அபிராமி. இந்த தை அமாவாசைக்கு நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உங்கள் சந்தேகங்களுக்கு தீர்வை கண்டிப்பாக அது வந்து கொடுக்கும். அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.